மழைக்காலம் தொடங்கிவிட்டதால் எல்லோருக்கும் ஜலதோஷம், தும்மால், காய்ச்சல் என்று பல தோற்று வியாதிகள் பரவி வருகிறது. இதிலிருந்து நம்மை எப்படி பாதுகாப்பது கொள்ள வேண்டும் என்று வீட்டிலேயே இருக்கும் பொருட்களை வைத்து நம் உடம்பை பாதுகாத்துக் கொள்ளலாம். நம் உடல்நிலை சரியில்லாத விட்டால் உடனே மருத்துவர் அணுகி மாத்திரைகளை வாங்கி உண்பதை தவிர்க்க வேண்டும். மாத்திரைகளை உண்பதால் நம் வயிறுதான் புண்ணாக மாறும். அதனால் நம் வீட்டிலேயே எப்படி குணப்படுத்தலாம் என்று யோசித்து செயல்பட வேண்டும். நம் மலையிலிருந்து நாம் உடம்பை தொற்றுகள் இருந்து எப்படி பாதுகாக்கலாம் என்று வீட்டில் இருக்கும் பொருட்களை வைத்தே பார்ப்போம். மழை சீசனில் ஏற்படும் கிளைமேட் மாற்றங்கள் வைரஸ் பரவலை தூண்டலாம். தவிர டெங்கு மற்றும் மலேரியா போன்ற மழைக்கால நோய்களுக்கான அபாயங்களும் இந்த சீசனில் அதிகரிக்கின்றன. இந்த அபாயங்களுக்கு மத்தியில் ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரிக்க ஊட்டச்சத்துகள் நிறைந்த உணவுகளை உட்கொள்வது முக்கியம். மழை சீசனில் நம்முடைய உடல் நலனை பாதுகாப்பதில் இஞ்சி முக்கிய பங்கு வகிக்கிறது. இஞ்சியானது அதன் ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் பண்புகளுக்காக பிரபலமானது. எனவே இது ஒரு சூப்பர் ஃபுட் ஆகும். வைட்டமின் சி மற்றும் அத்தியாவசிய தாதுக்கள் நிறைந்த இஞ்சியை மழைக்கால டயட்டில் சேர்த்துக் கொள்வது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யும். இஞ்சியை எவ்வாறெல்லாம் உங்கள் டயட்டில் சேர்க்கலாம் என்பது குறித்து கீழே பார்க்கலாம். இஞ்சி டீ. இஞ்சி டீயானது நம்முடைய நோய் எதிர்ப்பு அமைப்பை மேம்படுத்த ஒரு சிறந்த மற்றும் சக்தி வாய்ந்த வழியாகும். இது அழற்சியை குறைக்கவும், சளி மற்றும் காய்ச்சல் அறிகுறிகளை போக்கவும் மற்றும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை நன்றாக வைத்திருக்கவும் உதவுகிறது. இஞ்சி தண்ணீர். இரண்டு வழிகளில் இஞ்சி நீரை தயாரிக்கலாம். முதல் வழியில் இஞ்சி துண்டுகளை தண்ணீரில் கொதிக்க வைத்து தயாரிக்கலாம். மற்றொரு வழியில் உங்களுக்கு தேவையான இஞ்சி துண்டுகளை எடுத்து அவற்றை சில மணி நேரங்கள் தண்ணீரில் ஊற வைத்து தயாரிக்கலாம். இந்த இரண்டு முறைகளுமே நம்முடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்திற்கு குறிப்பிடத்தக்க நன்மைகளை வழங்குகின்றன. இஞ்சியில் காணப்படும் அழற்சி எதிர்ப்பு மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட் பண்புகள் பருவகால காய்ச்சல் மற்றும் வைரஸ் தொற்றுகளை தடுக்க உதவுகிறது. இஞ்சி ஜூஸ் ஷாட்ஸ். இஞ்சி வேரில் இருந்து நேரடியாக இஞ்சி ஜூஸ் தயார் செய்து பருகுவது மழைக்காலத்தில் நம் ஆரோக்கியத்தை பராமரிக்க மிகவும் உதவும். இந்த ஜூஸானது பருவகால காய்ச்சல், சளி, இருமல் போன்ற அறிகுறிகளை குறைக்க, தொண்டை கரகரப்பை சரி செய்ய மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும். சமையலில் இஞ்சி சேர்க்கலாம். பலரும் பொதுவாக இஞ்சியை பேஸ்ட், ஸ்லைஸ் அல்லது நறுக்கப்பட்ட துண்டுகள் என்ற தங்கள் சமையலில் பயன்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் வீட்டில் தயாரிக்கப்படும் சுவையான கறிகளில் இஞ்சியை பயன்படுத்தலாம். உங்கள் உணவுகளில் இஞ்சியை சேர்ப்பது உணவுக்கு தனி சுவையை அளிப்பதோடு உங்களின் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கும். ஸ்மூத்திகளில் இஞ்சி. உங்கள் ஸ்மூத்திகளில் இஞ்சியை சேர்த்து சுவைப்பது அவற்றின் ஊட்டச்சத்து மதிப்பு மற்றும் சுவையை அதிகரிக்கும். இஞ்சியை பல பழங்கள் மற்றும் காய்கறிகளோடு இணைக்கலாம். இஞ்சியை ஸ்மூத்திகளோடு சேர்த்து சுவைப்பது அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களை நமக்கு வழங்கி நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்க செய்யும். இந்த இஞ்சியை மட்டும் நம் உணவில் எல்லாத்தையும் சேர்த்து கொண்டால் போதும். நான் மழை நேரத்தில் வரும் அனைத்து வியாதிகளில் இருந்தும் தப்பித்துக் கொள்ளலாம்.